Super star Rajinikanth Tamil cinema வில் தனக்கென்று ஒரு தடத்தை பதித்து இன்று தன்னிகரில்லாத உயரத்தை கண்டிருக்கின்றார் Super Star Rajinikanth. இவரின் புதல்விகளாகிய இருவரும் தமக்கென ஒரு துறையை cinema வில் தேர்ந்தெடுத்து அதிலும் சாதித்து குடும்ப வாழ்க்கையிலும் சில சில சிக்கல்கள் வரும் பொழுது Super ஸ்டாரின் மகள் என்ற பெயரே அவர்களை பல விமர்சனத்துக்குள்ளாக்கி இருந்தது. அந்த வகையில் Soundarya இப்பொழுது விவாகரத்து விடயத்திலும் வாழ்க்கையின் தனிமை என்ற கொடுமையை அனுபவிக்கும் Soundarya அவர்களுக்கு மீண்டும் ஓர் பிரச்சனை. துன்பம் வரும் பொழுது இன்பம் வரும், அந்த இன்பத்தை தோற்கடிக்கும் வகையில் மிக பெரும் துன்பம் வரும் என்று கூறுவார்கள். அதே போன்று விவாகரத்து விடயத்தில் வீழ்ந்து கவலைப்பட்டு கொண்டிருந்த Soundarya வுக்கு சந்தோஷம் அளிக்கும் வகையில் ஒரு நல்ல செய்தி வந்தது. peta அமைப்பின் விலங்குகள் நல்வாரிய நல்லெண்ண தூதுவராக நியமிக்கப்பட்டார் Soundarya. அதை முன்னிட்டு அனைவரும் அவரை வாழ்த்தி வந்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த துறையே அவருக்கு மிக பெரும் தலைவலியாக வந்திருக்கின்றது. அதற்கான காரணம் தமிழகத்தைச் சேர்ந்த tamil வீர விளையாட்டு கழகத்தினர் Soundarya அவர்களை இந்த பதவியில் இருந்து விலக வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். இதற்கு எந்த பதிலும் கூறவில்லை என்பதனால் இப்போது Soundarya வின் உருவ பொம்மையை எரித்து போராட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்பால் போல் Soundarya வுக்கு வரும் இந்த துன்பங்களைக் கண்டு Soundarya வின் நலம் விரும்பிகள் கவலைப்படுகின்றார்கள். காலம் அனைத்துக்கும் மருந்து போடும் என்று கூறி இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் பார்த்தும் கேட்டும் மகிழ்வதற்கு எம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.